வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் செய்தியாளர்களை சந்தித்தார்.
விஜய் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். அவர் முயற்சி வெல்லாது, இந்தியா கூட்டணி தான் வெல்லும். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது என் மனசில். ஏன்னா இந்தியா கூட்டணி வலிமையான கூட்டணி, பல தேர்தல்களை சந்தித்த கூட்டணி. தேர்தலை எப்படி நடத்துவது, தேர்தலில் எப்படி பிரச்சாரம் செய்வது என்பதெல்லாம் பழகிய கூட்டணி. யாருக்கு யாரும் போட்டி என்பது தொகுதியை பொறுத்து தான். ஒரு தொகுதியில் இந்தியா கூட்டணிக்கும் இன்னொரு கட்சிக்கும் போட்டி இருக்கலாம், இன்னொரு கட்சியில் இன்னொரு தொகுதியில் இந்தியா கூட்டணிக்கும் இன்னொரு கட்சிக்கும் போட்டி இருக்கலாம். ஆனால் இந்தியா கூட்டணி வெல்லும் என்பது என்னுடைய முழு நம்பிக்கை. ஒவ்வொரு தேர்தல்லையும் இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் கேட்கறது தான். ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் பதில் சொல்லுவோம். பேச்சுவார்த்தை மூலமாக தலைவர்கள் முடிவு செய்வார்கள். கடைசியில் எத்தனை இடங்கள் என்பது திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் காங்கிரஸ் தலைவரும் முடிவு செய்வார்கள். மற்றவங்கள்லாம் கருத்து சொல்லலாம், ஆனால் முடிவு ரெண்டு பேருக்கு இடையே தான் முடிவு. பாரதிய ஜனதா கட்சி ஆளும் அனைத்து மாநிலங்களும் அனைத்து மாவட்டங்களும் அறிவிக்கப்படும். பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்களில் ஒப்புக்கு ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டம் அறிவிக்கப்படும். கடைசியில் வேடிக்கையிலையும் வேடிக்கை, சராசரியாக பாரதிய ஜனதா கட்சி அரசு அதுக்கு முந்தைய காலத்தில் கூட சராசரியாக 50 நாட்கள் தான் வேலை தந்திருக்காங்க. ஒரு வருஷத்தில் 51 நாள் ஆச்சு, ஒரு வருஷத்தில் 52 நாள் ஆச்சு. இப்போ 100 கொடுக்க வழி இல்லை, 125. ஏன் 125 நிறுத்திட்டீங்க? 365ன்னு சொல்ல வேண்டியதானே? பெரியார் சில கருத்துக்களை சொல்லியிருக்கலாம், அது ஏற்புடையதாக இருக்காது. ஆனால் பெரியார் ஏற்படுத்திய புரட்சி காலத்துக்கும் அழிக்க முடியாது, சரித்திர புரட்சி.
ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு தூத்துக்குடி பூச்சந்தையில் பூக்களை வாங்க பொதுமக்களின் கூட்டம் அலைமோதுகிறது. பனிப்பொழிவு காரணமாக பூக்களின் வரத்து குறைவாக உள்ளது. பூச்சந்தையில் மல்லிகை பூ 1 கிலோ 4000 ரூபாய் வரையும், கனகாம்பரம் கிலோ 3000 ரூபாய் வரையும், பிச்சிப்பூ கிலோ 2000 ரூபாய் வரையும் விற்பனையானது.
புத்தாண்டிற்கு அதிக அளவில் விற்பனையாகும் ரோஜா பூக்கள் மற்றும் carnation, gerbera, chrysanthemum, white open blue daisy உள்ளிட்ட பூக்கள் பெங்களூரு, ஓசூர், கொடைக்கானல், ஊட்டி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. 10க்கும் மேற்பட்ட வண்ணங்களில் ரோஜா பூக்கள் ஒரு பூ 20 ரூபாய் எனவும் ஒரு கட்டு 400 ரூபாய் எனவும் விற்பனையாகிறது. புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக பூங்கொத்துக்களின் விற்பனையும் தீவிரமடைந்துள்ளது. பொதுமக்கள் பூக்களை ஆர்வமுடன் வாங்கிச் செல்கின்றனர்.
தூத்துக்குடி பூ மார்க்கெட்டுன்னு இப்போ பிச்சி பூ வந்து ஒரு கிலோ 1600 ரூபா போகுது. போன வாரம் நிலவரம் பார்த்தீங்கன்னா 800 ரூபா 600 ரூபா தான் போயிட்டு இருந்தது. புத்தாண்டை முன்னிட்டு இப்போ 1600 ரூபா விலைக்கு போகுது. மல்லிகைப்பூ சாதா டைமில் 2000 ரூபாய்க்கு போகும். இன்னைக்கு விலை 4000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. காரணம் பூக்களின் வரத்தும் கம்மி, பனி ரொம்ப பெய்யறதுனால பூக்கள் வரத்து கம்மி, அதனால விலை அதிகமாக போயிட்டு இருக்குது. வேற முத்துராஜ்.
மதுரை மாநகர போலீஸ் கமிஷனர் லோகநாதன் தலைமையில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் மற்றும் செல்போன்கள் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி இன்று மதுரை மாநகர் போலீஸ் கமிஷனர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. செல்போன் IMEI number கொண்டு சைபர் கிரைம் மூலம் தொலைந்து போன மற்றும் திருடு போன செல்போன்களை தனிப்படை அமைத்து மீட்கப்பட்டு உரியவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. கடந்த 4 மாதத்தில் தொலைந்து போன மற்றும் திருடு போன ரூபாய் 85,25,000 மதிப்புள்ள 555 செல்போன்களை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் உரியவர்களிடம் ஒப்படைத்தார். இந்த ஆண்டு மொத்தமாக 1,69,80,000 ரூபாய் மதிப்புள்ள 1132 செல்போன்களை கண்டுபிடித்து பொதுமக்களிடம் ஒப்படைப்பு செய்யப்பட்டுள்ளது.
கண்ணன் பாரதி வாங்க சார். ஆனந்தகுமார். சார் முத்து வாங்க. அஸ்வின் ராஜேஷ் வாங்க. பரிமளா சங்கரன் வாங்க. குமார் வாங்க. சிவகுமார். கார்த்திக்.